நண்பர்கள் அனைவரையும் மெய்ம்மை வளர் கலைக்கு அன்போடு வரவேற்கிறேன். ஒரு கேள்வி பல தலைமுறைகள்கிட்ட விவாதம் செய்யப்பட்டிருக்கு. அப்படி என்ன கேள்வினா, பொது சமூகம் ஒரு கேள்வியை பல ஆயிரம் ஆண்டுகளாக தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்குது. அது என்ன கேள்வினா, கடவுள் ஒருத்தர் இருக்காரா இல்லையா, கடவுளினுடைய உண்மை நிலை என்ன அப்படிங்கிற அந்த கேள்வி தான். ஏன் இந்த கேள்வியை பொது சமூகம் கேட்கணும் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா நம்ம ஒட்டுமொத்த மனித சமூகமும் இறை நம்பிக்கையோடு பெரும்பான்மையாக இருக்கிறது. ஆனால் எல்லாருக்குமே ஒரே இறையியல், ஒரே தத்துவ மரபு, ஒரே வழிபாட்டு முறை இருக்கானா? இல்லை. ஒவ்வொரு மதத்தும் தனித்தனியான தத்துவ மரபு, இறை மர மரபு, வழிபாட்டு முறை இப்படி தனித்தனியாக வச்சிருக்கு. இப்போ தான் பொது சமூகம் ஒரு கேள்வியை மிக வீரியமாக கேட்கிறது. இந்த உலகத்தில் இறைவன் ஒருத்தர் இருந்தால் ஏன் அவர் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான தத்துவ மரபை, இறையியலை, வழிபாட்டு முறையை உருவாக்கவில்லை? இதிலிருந்து பொது சமூகம் மிக தெளிவாக சொல்வது, ஆக இந்த உலகத்தில் இறைவன் இருக்காரா இல்லையா, இறைவனுடைய உண்மை நிலை என்ன அப்படிங்கிற இந்த கேள்வியை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கிட்டே இருக்கு. இந்த கேள்வியை தத்துவார்த்த முறையாக நாம் இன்னைக்கு எப்படி பேசுகிறோங்கிறதான் பேச போகிறோம். தொடர்ந்து பேசுவோம். ஒரு தனி மனிதனுடைய இறைவன் பற்றிய புரிதல் என்னவா இருக்குங்கிறத நாம் முதல்ல தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா தத்துவவியல் இறைவனை பற்றி வகைப்படுத்தி இறைவனுடைய தன்மையை, உண்மை நிலையை ரொம்ப விரிவாக பேசுகிறது. ஆனால் ஒரு தனி மனிதன் ஒரு மதத்தின் பின்னால் இருந்து ஒரு மதத்தினுடைய இறையியலை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறான். ஒவ்வொரு மதத்திற்கும் ஒரு தனித்துவமான இறையியல் இருக்கிறது. அது பெரும்பாலும் உருவகப்படுத்தப்படுகிறது. ஒரு ஒரு மனித வடிவிலோ இல்லைன்னா ஒரு ஆண் தன்மையில் இல்லை ஒரு பெண் தன்மையில் உருவகப்படுத்தப்படுகிறது. இல்லைன்னா ஒளி வடிவமாக கூட உருவகப்படுத்தப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு விதமான இறையியலை முன்னிறுத்தி பேசிக்கிட்டே இருக்குது. அதுக்குன்னு ஒரு பெயர் இருக்குது, ஒரு வடிவம், எல்லாத்தையும் பார்க்க முடிகிறது. இதை நம்ம ஒவ்வொரு தனி மனித வாழ்க்கையிலும் அதைத்தான் இறைவன் என்று அவர்கள் எளிதில் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் தத்துவ மரபு எப்படி இந்த இறையியலை பேசுகிறதுங்கிறத ரொம்ப முக்கியம். ஏன்னா இறை நம்பிக்கையும் இறைவன் இந்த உலகத்தை படைத்தாருங்கிற அந்த கருத்தியலும் பல ஆயிரம் ஆண்டுகளாக இருந்துக்கிட்டே இருக்குது. முதல்ல அந்த இறை நம்பிக்கை எப்படி வந்தது, இறை இந்த உலகத்தை படைத்தாருங்கிற நம் கருத்தியலும் எப்படி வந்ததுங்கிறத நம்ம தெரிஞ்சிருக்கணும். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மனிதர்கள் உணவை வேட்டையாடி உணவுக்காக மட்டும் ஓடிக்கொண்டிருந்த மனித சமூகம் ஒரு பெரிய பரிணாம வளர்ச்சியின் மூலம் இந்த உலகத்தை வேளாண்மை செய்கிறது. இந்த கால்நடை வளர்ப்பு சமூகமாக மாறுகிறது.
இந்த மாற்றத்தில் இயற்கையையும் மனித சமூகம் கவனிக்கிறது, உயிர்களை கவனிக்கிறது. இந்த இயற்கையும் உயிர்களும் ஒரு ஒழுங்கில் இருப்பதையும் ஒரு பண்பட்ட ஒரு நிலைப்பாட்டில் வாழ்ந்து உயிர் வாழ்வதையும் மனித சமூகம் கவனிக்கிறது. இப்போ இந்த உலகமும் உயிர்களும் எப்படி வந்திருக்கும் அப்படிங்கிற இந்த கேள்வி தான் தத்துவ உலகத்தை புதிய நிலைக்கு உருவாகிறது. இப்போ இந்த கேள்வியினுடைய இறுதி நிலையில் கடவுள் தான் இந்த உலகத்தை படைத்தார் அப்படிங்கிற கருத்தும் சிந்தனையும் உருவாகுகிறது. இதன் அடிப்படையிலே பல்வேறு மதங்கள் உருவாகியிருக்கு, பல தத்துவ மரபுகள் உருவாகியிருக்கு, பல வழிபாட்டு முறைகள் உருவாகி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதற்கு ப நாடோடி சமூகத்திலோ நாடோடி சமூகத்துக்கு முன்போ எந்த இறையியலும் இறை சிந்தனையும் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா வேளாண்மை, கால்நடை, அதற்கு பிறகு சமூகமாக மாறுகின்ற பிறகுதான் அதுக்கு அந்த அந்த வளர்ச்சியில் தான் இறையியல் வளர்கிறது, தத்துவவியல் வளர்கிறது, மதங்களும் வளருகிறது. தமிழ் மரபில் இறைவன் உலகத்தை படைத்தாருங்கிறத மறுத்து இறைவன் உலகம் தோன்றுவதற்கு, உலகம் உருவாகுவதற்கு ஒரு காரணமாக இருக்கார் அப்படிங்கிறத பேசுகிறது. தமிழ் மரபு இறைவன் பற்றிய புரிதலையும் இறை சக்தி பற்றிய புரிதலையும் ரொம்ப தெளிவாக பேசுகிறது. அப்படி இறைவனுடைய உண்மை நிலையை பேசுவதற்கு தத்துவ மரபில் மூன்று சொற்களை கையாளுகிறது. இந்த மூன்று சொற்களும் ரொம்ப முக்கியமானது, அதனுடைய வரிசை ரொம்ப முக்கியமானது. இச்சை, ஞானம், கிரியை, இந்த மூன்று மூன்றினுடைய வரிசை ரொம்ப முக்கியமானது. கிரியை, ஞானம், இச்சை என்பது காலம், பிரபஞ்சம், உலகம், உடல், மனம் இது உருவாகுவதற்கான அடிப்படை வரிசை. இச்சை, ஞானம், கிரியை என்பது இறைவன் பற்றி பேசக்கூடிய வரிசை. அப்போ இச்சை என்பது விளைவு, அறிவு, ஞானம் என்பது அறிவு தகவமைப்பாக பார்க்கப்படுகிறது. கிரியை என்பது செயல். இந்த மூ இந்த மூன்று நிலையையும் இரண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது. இச்சை மட்டும் இருக்கக்கூடியது சொரூப இலக்கணம், இறையாக பார்க்கப்படுகிறது. ஞானமும் கிரியையும் இருப்பது இறை சக்தி, தடத்த இலக்கணமாக பார்க்கப்படுகிறது. இந்த ரெண்டும் தான் உலகம் தோன்றுவதற்கு, பிரபஞ்சம் தோன்றுவதற்கு, உயிர்கள் தோன்றுவதற்கு காரணமாக இருக்கிறது. சொரூப இலக்கணம் நிமித்த காரணமாகவும், அதாவது இறை நிமித்த காரணமாகவும், தடத்த இலக்கணம் இறை சக்தி துணை காரணமாகவும் இருக்கிறது. முதல் காரணமாக இருப்பது மாயை. மாயை என்பது கிரியை, ஞானம், இச்சை, இந்த வரிசை. இதை ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்கணும். இதை பற்றி நம்ம அடுத்த காணொலியில் பேசுவோம். இப்போ இறைனா என்னென்னு மட்டும் பேசுவோம். அப்போ சொரூப இலக்கணமாக சொல்லப்படுகின்ற இறையை நம்ம தெளிவாக புரிஞ்சிருக்கணும். இச்சை அதாவது விளைவு, அதனுடைய நிலைப்பாட்டை தன் இயல்பில் முழுமையாக இருக்கிறது. எப்பொழுதுமே பேரறிவோடு பேராற்றலோடு இருக்கக்கூடியதுதான் இச்சை, அதாவது இறை. இதுதான் எல்லாவற்றுக்கும் அடிப்படையானது. முதல் நிலை பரம்பொருளாக பார்க்கப்படுகிறது. இதற்கு குணமோ குறியோ வடிவமோ பெயரோ தோற்றம் மறைவு எதுவுமே கிடையாது. இப்போ இந்த மூன்றும் சேர்ந்திருந்த இச்சை, ஞானம், கிரியை சேர்ந்திருந்து ஒடுங்கி நின்ற பரம்பொருளிலிருந்து ஞானமும் கிரியை மட்டும் விருத்தியாகிறது. இது ஒவ்வொன்றாக விருத்தியாகிறது. இப்படி விருத்தியாகுவது இறை சக்தியாகவும் தடத்த இலக்கணமாகவும் பேசப்படுகிறது. இப்போ முதல் இந்த தடத்த இலக்கணத்தில் ஐந்து நிலைகள் இருக்கிறது. இச்சையிலிருந்து ஞானம் தனிச்சு நிற்கக்கூடிய ஒரு நிலை, இது முதல் நிலை தத்துவம். ரெண்டாவது கிரியை மட்டும் தனித்திருக்கக்கூடியது இரண்டாவது நிலை தத்துவம். ஞானமும் கிரியையும் சமமாக இருக்கக்கூடியது மூன்றாவது தத்துவம். அடுத்து நாலாவது தத்துவம், ஞானம் குறைந்து கிரியை அதிகமாக இருக்கக்கூடியது நாலாவது தத்துவம். அஞ்சாவது தத்துவம், ஞானம் அதிகமாகி கிரியை குறைவாக இருக்கக்கூடியது அஞ்சாவது தத்துவம். இதுதான் தடத்த இலக்கத்தினுடைய ஐந்து நிலைகள். இந்த அஞ்சும் விருத்தியாயிருக்கு. இதை புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கும். இந்த இச்சையில் இந்த மூன்றும் சேர்ந்திருந்த ஒன்று அடுத்தடுத்து விருத்தியாகி அடுத்தடுத்த நிலையில் குணம், அதற்குன்னு ஒரு வடிவம், அதற்குன்னு ஒரு பெயர், அதற்குன்னு ஒரு தன்மை அடைஞ்சிருக்கு. இது ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்கணும். ஏன்னா இது மூணும் மூணும் சேர்ந்து ஒரே நிலையில் இருக்கும்பொழுது அது பரம்பொருளாக இருக்குது. அது தன்னுடைய இச்சையின் மூலம் என்ன நிகழணுங்கிறத விருத்தி அடையும் பொழுது அது அடுத்தடுத்த தத்துவமாக ஐந்து நிலையாக விருத்தி அடைஞ்சிருக்கு. அதை நம்ம தெளிவாக புரிஞ்சிருக்கணும். அப்போ இந்த ச தடத்த இலக்கணத்தை இதுதான் உலகம் தோன்றுவதற்கு துணை காரணம். அதாவது இந்த இயற்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த விதிகளும் அந்த விதிகளின்படி இயங்கக்கூடிய பிரபஞ்சம், காலம், உலகம், உயிர், இது எல்லாம் தோன்றுவதற்கு இந்த அஞ்சு நிலைகள் தான் முக்கிய காரணமாக இருக்குது, துணை காரணமாக இருக்குது. அது ரொம்ப அவசியமாக நம்ம படிச்சிருக்கோம், தெரிஞ்சிருக்கோம். அப்போ முதல்ல இருக்கக்கூடிய அந்த ஞானம் மட்டும் விருத்தியாக நிலையில் வந்து நாதமாக பேசப்படுகிறது. இந்த முததான் முதல் தத்துவம். ஞானம் மட்டுமே இருக்கக்கூடிய நிலைக்கு வந்து நாதம்னு பேர், முதல் தத்துவம். இரண்டாவது நிலையில் இருக்கக்கூடியது கிரியை மட்டுமே இருக்கக்கூடியது விருத்திக்கு விந்துன்னு பேர். மூணாவது இருக்கக்கூடிய ஞானமும் கிரியையும் சமமாக இருக்கக்கூடிய மூன்றாவது விருத்தி நிலைக்கு சாதாக்கியம் அப்படின்னு பெயர். நாலாவது இருக்கக்கூடிய ஞானம் குறைந்து கிரியை அதிகமாக இருக்கக்கூடிய நாலாவது விருத்திக்கு மகேஸ்வரம் என்று பெயர். அஞ்சாவது நிலையில் இருக்கக்கூடிய ஞானம் அதிகமாகி கிரியை குறைவாகி இருக்கக்கூடிய ஐந்தாவது நிலை விருத்திக்கு சுத்த வித்தை என்கிறது பெயர். இந்த அஞ்சும் தான் இந்த உலகம் உயிர் தோன்றுவதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. இறைங்கிறது நிமித்த காரணமாகவும், உலகங்கிறது தடத்த இலக்கணம், இறைசக்திங்கிறது துணை காரணமாகவும் இருக்குது. முதல் காரணம் என்பது மாயையாக இருக்கிறது. இது இதுதான் இறையாகவும் இறை சக்தியாகவும் பேசப்படுகிறது. இந்த இறையும் இறை சக்தியும் உலகம் தோன்றுவதற்கும் உயிர்கள் தோன்றுவதற்கும் துணையாக இருக்கிறதே தவிர ஒரு மனித வடிவிலான ஒரு இறையியல் கிடையாது அப்படிங்கிறத தமிழ் மரபு தத்துவம் தெளிவாக பேசுகிறது. என்றும் உங்கள் பேராதரவோடு என் பயணம் தொடரும். நன்றி, வணக்கம்.